சுவாமி, இந்த பரியக்கும் பரமனுக்கு ஐயோ, அந்த சாபம் சாமி.
பார்வதா,
அண்ணா, பகலுக்கு பகலுக்கு தாராளம் சாபம் கொடுத்தானே. ஐயோ, எனக்கு பகவதி ஐயா தூரத்தில் கொடுத்தா சாபம் இது பண்ணமாகுமோ தெய்வமே?
பார்வதா,
தூர்வாசர் கொடுத்த சாபமானது பலிதமாகுமோ?
பயப்படாத, நான் இருக்கிறேன்.
ஆனால் சுவாமி,
பார்வதா,
படியளக்கும் பரமனுக்கு வாராமல் சாபம் கொடுத்தானே அந்த தூர்வன்.
ஆஹா
தூர்வாசர் கொடுத்த சாபமானது பலிதமாகுமோ? எனக்கு பயமா இருக்குதுங்க சுவாமி.
பார்வதி, இந்த பரமசிவன் இருக்க பயமே, இந்த கைலநாயகன் இருக்க பயமே. அதனாலே நான் உலகம் படியளக்க செல்வது நேரமாகிவிட்டது.
சரி
மக்கள் எல்லாம் என்னை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள்.
சரிங்க,
ஜீவஜந்துக்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்.
இருக்கட்டுங்க.
ஆமா சாமி.
எதையும் மனதிலே வைக்காது. நான் படியளந்து ஒரு நொடியில் வருகிறேன்.
சென்று வாருங்கள்.
அரண்மனையில்
சென்று வர சுவாமி.
எங்க மாமாவை ஈசனை தேடி போற மந்திரிட வெள்ளிங்கவி போகலாம். ஆனால் மந்திரியார்,
150
இதோ முக்கண்டராகிய பரமேஸ்வரனாகிய
சின்னதே பெருசு.
சொல்லு சாமி.
சிவபெருமான் அமரக்கூடிய சுமாதானம் இருக்கிறது.
சிமாதனம் இருக்கிறது.
ஆமா.
ஆனால் எங்க மாமா இருக்காங்க, சிறிது நேரம் அமர்ந்திருக்கலாம்.
யாரு வருகிறார்களோ பார்க்கலாம்.
என் கணவர் பலியாக போனவர் வந்துட்டார். அதுக்குள்ள வந்திருப்பார் போல் தெரிகிறது. பாதம் பணிவோம்.
வந்துட்டாருமா, வந்துட்டாரு.
வருகிறேன். பாதமாதி நான் பணிந்தேன். என் பாதமாதி சாமி படியலையா. ஐயா கோடி நல்ல
ஏ கலை
சாமி
கலை.
போல யாரும் நான் பணிவேன். அதனால மன்னவர் வந்தாச்சு பாலமணி என்ன படிந்தவே எங்க போயிருப்பார்? அதுக்குள்ள
அதுக்குள்ள உன்னுடைய சாமியானவர் போய்விட்டாரு.
காணுமே, பார்ப்போம்.
தேவி அடியன உலக படி அளந்தி உத்தம அடி தேவியாரி அடியார பாடி பாடி அளந்தி பார்வதி அடியா பரமசிவ வந்தியாடி தேவியாரி.
உமா நந்தி,
அந்தையே
சிவபெருமான் வருவார் வருவார் என்று என்னுடைய தேவியாக உமா மகேஸ்வரி காத்து கொண்டிருப்பாள்.
அம்மா, என் தாயானவள்
எங்கடா என் தேவியை காணோம்? எந்த சத்தமும் காணோம். கோதையா,
என்னங்க
எங்கடா என் தேவி?
அப்பா? அம்மா நீங்க வருவன்னு எப்பயுமே எதிர்பார்த்திருப்பாங்க.
எதிர்பார்த்திருப்பாள்.
இன்னைக்கு என்ன காரணமோ என்னன்னு தெரியல அப்படின்னு நீங்க தேடுறீங்க. அந்த
உமா மகேஸ்வரி பார்வதி,
அம்மா ஒரு பக்கம் தேடி போய்க்கிறாங்க.
உமா
யார்?
அம்மா, நான் உமான்னு நான் கூப்பிடல, எங்க அப்பா கூப்பிடுறாரு.
உமா
எங்க உங்க அப்பா எங்க இருந்தாரு?
அப்பா படி அளந்துட்டு வந்துக்கிறாரு பாரும்மா.
உமா மகேஸ்வரியே
வந்துட்டாரா?
வந்துட்டாரும்மா.
என்னடா சப்பட்ட மாதிரி பேசுறா?
பாப்போம்.
வந்துட்டாரும்மா.
வந்து விட்டுட்டாரா?
இல்லம்மா, வந்துதான் விடுவாரு. வந்துட்டாரு அம்மா.
வந்துட்டாரு. போ. என்னங்க என்ன கூப்பிடுற?
தேவி, உன்னுடைய மன்னவராகிய சிவபெருமான் வந்திருக்கிறேன். இவ்வளவு தாமதமா பேசுறியாடி கண்ணி.
சுவாமி, முன்னைய வந்து என்ன பாதம் அடைஞ்சனே, அப்புறம் என்ன சும்மா ஓ ஓன்னு கத்திட்டு இருக்கிற?
தேவி,
வீட்லயே இப்படித்தான், இங்கேயும் இப்படித்தான், நாடகத்திலையும் இப்படித்தானடா.
ஏய்
உன் வீட்லயும் அப்படித்தானா?
அங்கேயும் இப்படின்னா இங்கேயும் இப்படித்தானடா.
ஏய் ஏய், எங்க சின்ன பண்ண சொல்ற மாதிரி டேய் இங்க வாடா. டேய், எங்க சின்ன பண்ண சொல்ற மாதிரி
ஓ
வீட்டுல இப்படித்தான், இங்கேயும் நாடகத்துல இப்படித்தான்.
கேப்பாரத்த மனைவி கேடு கட்டு திரிவாளாம்.
ஆமா
போச்சா ஓகே தெரிஞ்சு
கேப்பாரத்த பொண்டாட்டி
ஆமா.
போச்சு.
கேடு கட்டு திரிவாளாம். உமா மகேஸ்வரிக்கு என்னைக்குமே என்கிட்ட சித்து வேலை. ஏண்டி பார்வதா, உன்னுடைய மன்னவனாகி சிவபெருமான் வந்திருக்கிறேன், மதியாமல் இருக்கிறாயா நியாயமா?
சுவாமி, ஏங்க தினந்தோறும் ஒரு வேளை நான் பாதம் அடைஞ்சு வழக்கம். முன்னதானே வந்தீங்க பாதம் அடைஞ்சேன், அதுக்குள்ள எங்க போனேன்?
முன்ன வந்தனா அடியே மண்டுச்சு, அடி முன்ன வரவில்லை அடி.
ஆமா,
பார்வதா,
வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வரலாம். அக்கா கூப்பிடுறா. அக்கா கூப்பிடுறா.
எப்பொழுது வந்தாரடி
சரி, அங்க ஆயா உட்காந்துக்கிறியா? அப்புறம் தூக்கம் வந்தா வீட்டுக்கு வரியா? நம்ம தூங்கிட்டா அப்புறம் வீட்டு வந்து வீட்டுல விட்டு போறியா?
முந்தி வரவில்லை அடி ஈஸ்வரியே.
வீட்டுல விட்டுட்டு ஸ்கூட்டி கொண்டு போறியா? நான் போயிட்டு வரேன், அப்புறம் வரலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம். காலையில பள்ளிக்கூடம் போகணும்.
பார்வதா, பார்வதி,
என்னது
நான் முந்தி வரல.
கொடுமைக்கு கொத்தமடியா பணத்துக்கு 10 மணியா என்ன கதை விட்டுடுங்கிற?
என்னடி நீ தாண்டி கதை விட்டுக்கிட்டு இருக்கிற?
மாப்பிள மரியாதை கட்டுப்படும்.
பார்வதி, முன்ன நான் வரவில்லை, படியளக்க போனவன் இப்பொழுதுதான் வருகிறேன்.
அப்ப ஒண்ணு மாதிரி வந்தது யாரு?
என்ன மாதிரியா? ஏய் நந்தி!
எப்பா சொல்லுப்பா.
மந்தி.
ஏய் மந்தி, மந்தி, குடும்பத்திலே கோளாறு நடந்து விட்டது.
ஆஹா.
ஆமா.
தேவி,
சுவாமி,
ஒழுங்கா
முன்பு நான் வரவில்லை, படியளக்க போனவன் இப்பொழுதுதான் வருகிறேன்.
உன்னை இல்லைங்க, உன்னை போலே வந்தாங்க.
என்னை போலவா?
ஒரு இந்திக்காரன் முந்தா நேத்து தான் என்கிட்ட கதை சொன்னான்.
வாங்க.
அது கரெக்டா எங்க நேர்ந்து போச்சு.
என்னப்பா?
ஆமடியா முண்டாட்டிக்கு ஒரு விவாதம் அவங்களுக்கு. அதாவது ஆமடியா முண்டாட்டி சேரணும்னா அவங்களுக்கு ஒரு பாஸ் ஒன்று வச்சு நிற்பாங்க. அதுக்கு ட்ரெயின்ல பேசின்னு போனாங்களாம். இத்தனை ஜனங்கிறாங்களா ஏந்தி புள்ள, உனக்கு கொஞ்சமாவது அறிவுக்குதான்னு அவன் கேட்டானா. நாங்க நம்ம சொல்ற பாஷையில நீங்க சொல்லுங்க, அப்ப நான் புரிஞ்சுக்குவேன் நானா. அப்ப அவன் சொன்னானா, என்னன்னு சொல்லிட்டு சொல்லுன்னானா. நீ மேல படுத்து தூங்க, எங்க அந்த பெட்டியெல்லாம் வைக்கிறோமே அது மேல படுத்துக்க, நான் அப்படியே உக்காந்துக்கிறேன். எனக்கு எப்ப மண்ண ஆசைக்குதோ ஏங்க ஒரு தோசை ஒண்ணு சுட்டு கொடுங்க அப்படின்னா நீங்க கீழே வந்துருங்க நான்லாம். அது மாதிரி நீங்க எல்லா டைம்ல எவன் தோசை சுட்டுட்டு போனா.
ஏய்,
வைக்கிறா கோபாலி.
பார்வதி,
சுவாமி,
ஏடி.
என்னடி ஏடாகுடமான வார்த்தை, எக்கச்சக்கமான வார்த்தை.
உங்களைப் போல ஒரு துளி கூட மாற்றமில்லை. உங்களைப் போல வந்தது யாரு? யாரு உங்களை போல யாரு இருக்கிற இந்த உலகத்துல?
என்னை போலவே இந்த உலகத்திலே ஐந்து சிரமுடையவர்கள்.
யாரு இருக்கிறா சொல்லுங்க. யாரு இருக்கிறா?
நான் அமரக்கூடிய சமாதானத்திலே அமர்ந்தவர்.
யாரு?
என்னை விட யாராய் இருக்க முடியும்?
சிம்மாசனத்தில் அமர்ந்தபடி யாருமே அமர முடியாது. நீ உட்கார அமரக்கூடிய சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் யாரு?
இந்த அவன் தான் உட்கார்ந்திருந்தான்.
அப்படியா? என்னை போலவே இந்த உலகத்திலே மும்மூர்த்திகள் மூன்று பேர், பிரம்மா, சிவன், விஷ்ணு.
யாரு?
அப்படி இருக்க என்னுடைய மைத்துனரை உனக்கு தெரியும்.
சரி, எங்க அண்ணன்.
உங்க அண்ணனாகிய மாயவர் என்னை போலவே ஐந்து சிரமுடையவன், அழகு சிரமுடையவன்.
யாரு?
பிரம்மதேவன் சத்தியலோக வாசனாகிய பிரம்மன் வந்திருக்கிறார். தேவி, தெரியாமல் பெருமானை போல பாதத்தை பணிந்தாயா?
நான் தெரியாமல் பிரம்மனுடைய பாதம் பண்ண மருமகனுடைய பாதம் பண்ணாதே.
அம்மா, உன்னை சொல்லி குத்தம் இல்ல. எங்க அப்பாவுக்கு ஐந்து சிரம், அந்த பிரம்மதேவனுக்கு ஐந்து சிரம். எவ்வளவு சொன்ன மாதிரி கலர் வைக்கிறாள் அவதான் என் பொண்டாட்டின்னு ஒருத்தன் ஓடினானா.
எங்க வா.
அது மாதிரி கணக்கா உங்க சிம்மாதானம் சும்மா இருக்குதுன்னப்பா, நீங்க படி அளக்கிற சமயத்துல சிம்மாதானத்துல அவன் வந்து உக்காந்துட்டு போயிட்டு இருக்கிறான்.
தேவி, மருமகனாகிய பிரம்மதேவனுடைய
சுவாமி, பிரம்மனுடைய பாதத்தை அறியாமல் பணிந்தேன்.
அடி சண்டாளி, சண்டாளி.
போடி ஈனங்கட்டவளே. மருமகன் என்று பாரு தெரியாமல் பாதத்தை பணிந்தது உன் தவறு. என் மேல் குற்றம் சொல்கிறாயா? சண்டாளி நயவஞ்சகக்காரி, எத்தனையோ சித்து விளையாட்டுகளை என்னிடத்தில் காட்டியிருக்கிறாய்.
இப்ப நான் ஒண்ணு சொல்றேங்க.
என்னடி?
இந்த உலகத்தில் ஒருவர் மட்டும்தான் இருக்கணும். ஐந்து சிரமனா
எப்படி? அஞ்சு சிரமனா அஞ்சு சிரசோட ஒருத்தர் மட்டும் தான் இருக்கணும்.
ஒருவர் மட்டும்தான் இருக்கணும். எப்படி நான் அடையாளம் தெரியுது யாருன்னு?
சரி,
அதனால யாராவது ஒரு சிரமம் அதுக்கு அறுபட வேண்டும்.
தம்பியே,
அறுபட வேண்டுமா?
ஆமா.
எங்க தாய் சொல்வது உண்மைதான்.
எப்படி?
உங்களுக்கு 5 சீரம், அவருக்கு 5 சீரம்.
ஆ, ம்,
நீங்கள் தான் படி அளந்துட்டு வந்தீங்கன்னு எங்க அம்மா வந்து உங்க பாதத்தை தொட்டு கும்பிடுற மாதிரி பிரம்மன் தேவனை தொட்டு கும்பிட்டாங்க.
ஆ, ஆ.
இருந்தாலும் அந்த அடையாளம் இருக்கணும்னா
அதனால தாங்கள் சிரம் அறுபட வேண்டும், இல்லைன்னா பிரம்மன் சிரம் அறுபடணும்.
ஏய், படி அளக்கும் பரமேஸ்வரன் நெற்றிக் கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே. அதனாலே இந்த சிவனிடத்தில் என்றைக்கும் தவறு இருக்காது.
சரி,
என்னுடைய ஐந்து சிரத்திலே ஒரு சிரத்தை அறுத்து விட்டால் தேவாலோகம் தேவாதி தேவர்கள் என்னை மதிப்பார்களா?
மதிக்க மாட்டான் கண்டிப்பாக.
என்னை ஏளனம் செய்வார்கள்.
அதனால என்ன செய்ய போறீங்க?
அதனாலே ஒரு சிரத்தை அறுக்க வேண்டுமானால் மருமகனுடைய சிரமே பெருமானுடைய சிரசை அறுத்து வருகிறேன்.
ஏங்க, நீ போய் சிரா இருக்க போறியா இல்ல திண்ணில கஞ்சா ஊத்தி படுத்து தூங்க போறியா?
ஆ? ஆ?
யாருக்கு தெரியும்?
அடே அப்பா, கஞ்சா குடிச்சிட்டா
அதனால நானும் வரேங்க.
என்னத்துக்கு?
குந்திரிக்கிறோம் நாங்க.
நீ அறுபட வேண்டாம், பார்க்கணும்.
நீ குடிக்க மாட்டியா?
இந்த தெய்வலோகத்துல என்ன நடந்துச்சோ அதே தான் இப்ப இந்த பூலோகத்துல நடக்குது.
டேய், குண்டுமணி! ஆ?
எப்ப மருகன் யாரு மாமனியா யாருன்னு தெரியாத தொட்டு கும்மட்டியோ இப்ப எல்லாம் பாரு, மருகு மாமியாரா தான் வச்சுக்க.
ஆ?
என்னமோ நடக்கிறது நடக்கட்டும், நன்மைக்கு ஆகட்டும். எங்க போயிட்டான் அந்த யானை கொண்ட?
தேவி,
சாமி
அந்த பெருமனுடைய சிரத்தை அறுப்பதை நீ பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும். நானும் கூட வரேங்க.
நீயும் என்னோடு வருகிறாய்.
வருகிறேன்,
சிரத்தை நான் அறுக்கிறேன்.
நானும் பார்க்கிறேன்.
புறப்படு போலாம்.
போலாம்.
தேவி, அடி சத்தியலோகம் போவோம் அடி.
சுவாமி.
தயார் பார்வதியே, தயார் பார்வதியே. அடியாரம சத்தியலோகம். ஏய், அடியே போவாடி.
அந்த பிர்மன் சிரம் அறுக்க தேவி. அதோ சத்தியலோகம் வந்து விட்டேன். டேய், பிரம்மனுடைய சிரத்தை அதோ பிரம்மதேவன் அங்கு இருக்கிறான். அதனாலே வா, சிரத்தை அறுத்து உன் கையிலே தருகிறேன்.
ஆகட்டுங்க.
விட்டு.
ஆனால் மந்திரியாரே, எப்படி என்றால்